உலகம் யாவையும் தாமுலவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவருக்கே சரண் நாங்களே. அனைவருக்கும் வணக்கம். சென்ற காணொளியில் அரசியல் படலத்திலிருந்து அம்மான் நகருக்கு அரசன், அரசருக்கு அரசன் அப்படின்னு ஒரு பாடலை பற்றி சிந்தித்தோம். அதன் தொடர்ச்சியாக அரசியல் படலத்தில் மற்றொரு பாடல். சென்ற பாடல் அவனுடைய வலிமை என்ன, பராக்கிரமம் என்ன அப்படின்னு சொல்ல வந்த கம்பர் இந்த பாடல் தன்னுடைய மக்களுக்கு எப்படிப்பட்ட அரசாட்சியை அவன் கொடுத்தான், அவனுடைய நற்பண்புகள் என்ன, அவனுடைய இயல்புகள் என்னன்னு சொல்றாரு. இது ஏதோ தசரதன் மட்டுமல்லாமல் ஒரு அரசன் எப்படி அரசாள வேண்டும் அப்படின்னு சொல்வதற்கான இலக்கணமாக அமைந்த பாடலாகவும் சொல்லலாம். பாடலை பார்ப்போம். தாய் ஒக்கும் அன்பில், தவம் ஒக்கும் நலம் பயப்பில், சேய் ஒக்கும் முன் நின்று ஒரு செல்கதி உய்க்கும் நீரால், நோய் ஒக்கும் என்னின் மருந்து ஒக்கும், நுணங்கு கேள்வி ஆய புகுங்கால், அறிவு ஒக்கும் எவர்க்கும் அன்னான் அப்படிங்கிறாங்க. அதாவது இந்த கடைசியாக சொல்லக்கூடிய எவர்க்கும் அன்னான் அப்படின்னா அனைத்து விதமான மக்களுக்கும் ஏற்றத்தாழ்வு இல்லாமல், ஒரு பார்ஷியாலிட்டின்னு சொல்லக்கூடிய எந்த விதமான ஏற்றத்தாழ்வும் இல்லாமல் அனைத்து மக்களுக்கும் தன்னுடைய நற்பண்புகளை கொடுத்தான். அந்த ஐந்து நற்பண்புகளை இங்க வந்து பட்டியலிடுறாரு. அதாவது பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் அப்படின்னு நம்முடைய வள்ளுவன் சொல்ல கருத்து, அதாவது மானுடம் சமத்துவம் அப்படின்னு அறத்தின் ஒரு ஆதி சிற்பி என்று சொல்லக்கூடிய நம் வள்ளுவன் வகுத்த வழித்தோற்றலாக வந்த கம்பனும் அதே தான் சொல்றாங்க. இதை வந்து அருளாளர்களும் தன்னுடைய வாழ்க்கையில் கடைபிடித்திருக்காங்க அப்படின்னு ராமானுஜருடைய கதையை நம்ம பார்க்கும்போது தெரியும். ராமானுஜர் காவேரியில குளிக்க போகும்போது என்ன பண்ணுவாராம், அந்தணனான முதலியாண்டானை கைப்பிடித்து செல்வாராம். குளித்து விட்டு வரும்போது தாழ்த்தப்பட்ட மக்கள் என்று சொல்லக்கூடிய உறங்காவல்லியை கையை பிடித்து கொண்டு வருவாராம். அதாவது தன்னுடைய செயல்களிலேயே வந்து ஏற்றத்தாழ்வு என்பது பிறப்பில் கிடையாது அப்படின்னு ஒரு நிலைநாட்டக்கூடிய அப்பேற்பட்ட வாழ்வை வாழ்ந்த ஒரு மகான். அப்படிப்பட்ட அதாவது எவருக்கும் அண்ணான், ஏற்றத்தாழ்வு இல்லாமல் எல்லாவற்றையும் சமமாக நடத்தக்கூடிய அப்பேற்பட்ட அரசனுடைய ஐந்து பண்புகள் என்ன, இல்ல ஐந்து அவனுடைய இயல்புகள் என்ன அப்படின்றது. அதாவது முதல்ல தாய் ஒக்கும் அன்பில் அப்படிங்கிறார். அதாவது தாயை போன்ற அன்பு செய்வதில் ஒப்பானவன். அதாவது ஒரு அன்புக்கு எல்லையாக சொல்லப்படுவது தாய் அன்பு தான். அதனாலதான் மாணிக்கவாசகர் என்ன சொல்றாருன்னா, தாயின் சிறந்த தயாவான தத்துவனே அப்படிங்கிறது. அதாவது தாயை விட சிறந்தவன் அப்படின்னு அந்த தாயைக்கு ஒரு எல்லையாக சொல்லப்படுவதில் அப்பேற்பட்ட தாய் ஒக்கும் அன்பில், தவம் ஒக்கும் நலம் பயப்பில் அப்படிங்கிறார். அதாவது தவம் அப்படின்னு தவத்தின் பயனாக சொல்லக்கூடிய பயப்பல் அப்படிங்கிறது கொடுப்பது. அதாவது ஒரு தவம் செய்தால் என்ன ஒரு நமக்கு நன்மை வருமோ அப்படி நன்மைகள் செய்வதில் தவம் ஒக்கும் நலம் பயப்பில் அப்படிங்கிறார். தவம் அப்படிங்கிறதுக்கான வரையறை வள்ளுவம் நமக்கு என்ன சொல்லுது அப்படின்னா, உற்றுநோய் நோன்றல் உயிர் குறுகன் செய்யாமை அற்றே தவத்திற்கு உரு அப்படிங்கிறது. அதாவது தனக்கு என்ன கேடு வந்தாலும் மற்றவர்களுக்கு நன்மை செய்யப்படுவதாக இருக்கக்கூடிய அப்படி ஒரு தவம் செய்யக்கூடிய நமக்கு என்ன பேராற்றல் கிடைக்குமோ அப்பேற்பட்ட நன்மைகளை கொடுக்கக்கூடியவன் செய்யக்கூடியவன் தயரதன் அப்படின்னு. நான் தயரதன் சொல்றேன்னு தவிர்த்து இந்த இடத்துல வந்து கம்பன் வந்து தயரதன் எந்த இடத்துலையும் சொல்ல வர, அவரா சொல்வதற்கு நாம காத்திருப்போம். அது இரண்டாவது இயல்பு. மூன்றாவது இயல்பு என்ன சொல்றாரு? சேய்வுக்கும் முன் நின்று ஒரு செல்கதி உய்க்கும் நீரால் அப்படிங்கிறார். அதாவது சேய் அப்படிங்கிறது ஒரு குழந்தையாக, ஒரு வளர்ந்த நாடாக இருக்கட்டும், அந்த அந்த மக்களுக்கு ஒரு அந்த அரசன் வந்து ஒரு குழந்தையாக இருந்து கொண்டு, அதாவது இங்க செல் கதி உய்க்கும் நீரால் அப்படிங்கிறது வந்து ஒரு தன்மையை குறிக்கக்கூடியது. கதி அப்படின்னா ஏதோ ஒரு அந்திம காலம் மட்டுமல்லாமல் அவர்கள் வாழும் காலத்தில் அவர்களுக்கு ஒரு மகனாக இருந்து கொண்டு அந்த அரசன் ஆட்சி செய்தான், நன்மைகளை செய்தான் அப்படின்னு. இப்ப கூட நம்ம பார்க்கிறோம், சீனியர் சிட்டிசன்ஸுக்கு வந்து அரசாங்கமே வந்து நன்மைகளை செய்கிறது. அவர்களுடைய மகனாக இருந்து மகளாக இருந்து அரசாங்கமே நன்மைகளை செய்வது அப்படின்னா அப்பேற்பட்ட அவர்கள் இருக்கக்கூடிய ஒரு, ஏன்னா அந்த அப்பேற்பட்ட senior citizens their wealth of the knowledge அப்படிம்பாங்க. ஒரு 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 சமூகத்தினுடைய பிரதிபலிப்பாக இருக்கக்கூடிய அவர்களையும் நாம் போற்ற வேண்டும். அதான் சேய் ஒக்கும் முன் நின்று ஒரு செல்கதி உய்க்கும் நீரால் அப்படிங்கிறாங்க. அடுத்ததாக நோய் ஒக்கும் என்னின் மருந்து ஒக்கும். அதாவது நோயாகவும் இருக்கிறான், நோய்க்கான மருந்தாகவும் இருக்கிறான். அது எப்படி ஒரே ஆள் நோயாகவும் இருக்க முடியும், நோய்க்கு மருந்தாகவும் இருக்க முடியும்னா, தவறு செய்தவர்களை நோயாக இருந்து தண்டிக்கிறான். அதே அவர்களை இந்த ரீஹாபிலிட்டேஷன் அப்படின்னு புத்துணர்வு புதுவாழ்வுன்னு சொல்லக்கூடிய அவர்களுக்கு அவர்களை செம்மைப்படுத்தக்கூடிய ஒரு மருந்தாகவும் இருக்கிறான் அப்படின்னு. இதற்கும் நாம் வள்ளுவத்தை தான் கையாள வேண்டியதாக இருக்கு. அதாவது வள்ளுவர் என்ன சொல்றாருன்னா, ஒரே பொருள் நோயாகவும் இருக்கு, அந்த நோய்க்கு மருந்தாகவும் இருக்கு. இது ஒரு சற்றே ஒரு டிஃபரண்ட் கான்டெக்ட்ல வந்தாலும், அதாவது அந்த பெண்ணுடைய கண் வந்து நோயாகவும் இருக்கு, நோய்க்கான மருந்தாகவும் இருக்கு. இரு நோக்கு இவள் உன்கண் உள்ளது, ஒரு நோக்கு நோய் நோக்கு, மற்றொன்ற நோய்க்கான மருந்து அப்படின்னு. அப்ப அந்த அரசனே வந்து நோயாகவும் இருக்கிறான், தவறு செய்யும் போது தண்டிக்கிறான், அவர்களுக்கு மருந்தாகவும் இருக்கிறான் அப்படின்னு நான்காவதான இயல்பையும், கடைசியாகவும் நுணங்கு கேள்வி ஆய புகுங்கால் அறிவு ஒக்கும் எவர்க்கும் அன்னான். அதாவது இவனுடைய மெய்யறிவு எப்படின்னா படிப்பறிவினால் மட்டுமல்லாமல் பட்டறிவினாலும் கேள்வறிவினாலும் பண்பட்ட இருக்கக்கூடிய மெய்யறிவை கொண்டவன். அப்படிப்பட்ட மெய்யறிவை கொண்டு எவருக்கும், அதாவது எல்லா விதமான மக்களுக்கும், ஏற்றத்தாழ்வு இல்லாத எல்லா மக்களுக்கும் இப்பேற்பட்ட இயல்பை நன்மைகளை செய்யக்கூடியவன் அப்படின்னு அமைந்த ஒரு அழகான பாடல். பாடலை மீண்டும் ஒரு முறை பார்ப்போம். தாய் ஒக்கும் அன்பில் தவம் ஒக்கும் நலம் பயப்பில் சேய் ஒக்கும் முன் நின்று செல் ஒரு கதி செல் உய்க்கும் நீரால் நோய் ஒக்கும் அன்மை நோய் ஒக்கும் என்னின் மருந்து ஒக்கும் நுணங்கு கேள்வியால் ஆயப்புகின் அருவி ஒக்கும் எவர்க்கும் அன்னான். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.